ரகசியமாக நகை சேர்த்து ரகசியமாக நகையை அணியக்கூடிய ஒரு ராசி விருச்சிக ராசி. நகை வச்சு தான் பிள்ளைய படிக்க வைக்கிறேங்கிறது கௌரவ குறைச்சலாம் இவர்களுக்கு. அதனால நகைச்சீட்டை கூட யாருக்கும் தெரியாம, வீட்டில் இருக்கிற ஆளுக்கு தெரியாம ரகசியமாக பாதுகாத்து வைத்திருப்பார்கள். கண்திஷ்டி பாதிப்புகளால் தன்னுடைய செல்வத்தை விருச்சிக ராசிக்காரர்கள் இழப்பார். அந்த வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளாலும் கட்டிடங்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளாலும் விருச்சிக ராசிக்காரர்கள் நகையை இழக்கிறார்கள். தன்னுடைய மகளுக்காக மகனுக்காக திருமண விஷயத்திலே நகையை கொடுத்து ஏமாறக்கூடிய ஒரு நிலை இந்த விருச்சக ராசிக்காரர்களுக்கு உருவாகிறது. எதிர்ப்புகள் அதிகங்க விருச்சக ராசிக்காரர்களுக்கு. இவர்களுக்கு திருஷ்டி பாதிப்பு அதிகம். மூன்றாம் இடம் வந்து சனி பகவானா வர்றாரு. அதனால நல்லதை அனுபவிக்கும் போதே இவர்களுக்கு கெட்டது கூடவே வந்துருது. கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், மயூர பந்தகம் இதெல்லாம் கேட்கும்போது விருச்சக ராசிக்காரர்களுக்கு ஒரு தைரியமும் தன்னம்பிக்கையும் முருகனே கூட நிற்கிற மாதிரி.
விருச்சிக ராசினியர்கள் தங்கம் வாங்குறதுக்கு வழிமுறைகள் சொன்னீங்க சார். அடமானம் வைத்திருக்கக்கூடிய தங்கம் வந்து சீக்கிரமா மீட்கணும் அப்படின்னா இவங்க என்ன பண்ணணும்?
செவ்வாய்க்குரிய ஆதிக்க எண் ஒன்பது என்பதனால ஒரு ஒன்பது ரூபாய் நாணயத்தை சிவப்பு துணியில சுத்தி
தங்கம் சேர்றதுக்கு இவங்க செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு சொல்லுங்க சார்.
நிச்சயமா செவ்வாய்க்கிழமை.